Hi friends, இது உங்கள் tamil Tech Shop. நான் உங்கள் நண்பன் ராஜ்குமார் ஆனைக்கோயிலிருந்து. இப்போ நான் பார்க்க போகிற application என்னென்னு பார்த்தீங்கன்னா Cooler Master. இந்த Cooler Master எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மேலே உங்களுக்கு லிங்க் இருக்குது. ஸோ அது மூலிமா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து டவுன்லோட் பண்ணாலும் எப்படின்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகேங்களா? இந்த நம்ம வந்து mobile இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதுனால பயங்கரமாக நம்ம வந்து ஹீட் ஆகும். அந்த ஹீட்டை குறைக்கணும் அப்படிங்கிற வகையில் நமக்கு வந்து இந்த Cooler Master ரொம்ப யூஸ் ஆகும். ஓகேங்களா? நான் எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? Cooler Masterோட ஹோம் screen இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து CPU இருக்குது. CPU தான் நமக்கு mobile வந்து ஹீட் ஆகுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரேம்ஸ் வந்து எவ்வளோ யூஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது இருக்குது இதில். ஓகேங்களா? நான் ஏற்கனவே யூஸ் பண்ணல 33.2 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு எனக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? இது வந்து நான் வந்து ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஹீட்டர்ஸ் இல்லை. இந்த டிடெக்ட் ஓவர் ஹெட்டிங் ஆப்ஸ்ன்ற பார்த்தீங்கன்னா அது கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து CPU வந்து ஸ்கேன் ஆகும். ஓகேங்களா? இந்த CPU scan ஆகிட்டு இருக்கு. ஸ்கேன் ஆகி முடிஞ்சோடனே உங்களுக்கு வந்து டிக் காட்டும். ஓகேங்களா? அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துன்னு வந்தீங்களா, அந்த பாருங்க, இது ஒருல Avast, battery savers, Temple Runs, Messenger சொல்லி இதனால தான் உங்களுக்கு வந்து mobile ஹீட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ இது வந்து க்ளீன் அப்ன்ற பார்த்தீங்களா, அந்த க்ளீன் அப்னு கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகும். இந்த பார்த்தீங்களா Cooler Master க்ளீன் ஆகுது பார்த்தீங்களா, க்ளீன் ஆகி டிக் அடிச்சு காமிக்கும். ஓகேங்களா? இந்த மூணு ஆப்ஸ் வந்து க்ளோஸ்டு வந்து வருது பார்த்தீங்களா. ஸோ இது இந்த மாதிரி தான் இது யூஸ் பண்ணோம். ஓகேங்களா? இது நீங்கள் வந்து மொபைல்ஸில் உள்ள இந்த மெசேஜ் காலர்ஸ்லாம் உங்களுக்கு வரும்னா இந்த இதனால் உங்களுக்கு ஹீட்ஸ் வரும்னா நீங்கள் செட்டிங்ஸில் போயிட்டு அசம்பிளிட்டிஸ் பார்த்தீங்களா, அது வந்து போயிட்டு கூலர் மாஸ்டர்னு பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போயிட்டு ஸோ இது ஆஃபில் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து இதை ஆன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை ஆன் பண்ணி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இது இப்படி தாங்க யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இந்த application உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஓகேங்களா? இந்த videos உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல application உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, bye friends, bye.